நீங்க தயாரா? ஒன்னு, இரண்டு, மூணு. வாவ், இவை எனது பிடித்த சீட்டோஸ். குச்சியில காளான். ஓ, நான் சீட்டோஸை மிகவும் விரும்புகிறேன். அவை மிகவும் சுவையானவை. விரைவில் அதை சுவைக்க காத்திருக்கிறேன்.
அன்று. ஹம், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சரி, இப்போது பரிசோதிக்க நேரம். நாங்கள் ஒரு சிப்ஸை எடுத்து சாக்லேட் ஃபவுண்டனில் மூழ்கடிக்கிறோம். அதுதான். வாவ், இது இன்னும் சிறப்பாக மாறிவிட்டது.
நான் sure to this dose and number count for is enough. The sure here item. Fa and this for முடியும். இத்தனை சுவையான சாக்லேட் ஃபவுண்டனோட யூஸ் முடியும். சார் சார்.
ஆமாம், இது விரைவாக சாப்பிடுவது நல்லது.
இஃப் இல்ல, நான் இன்னும் அதை உணர்கிறேன். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. அஃப், சாக்லேட்டோட சாப்பிடுவது இவ்வளவு அருவருப்பாக இருக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. இனி நான் மஷ்ரூம்களை சாப்பிட முடியாது போல் இருக்கிறது. அஃப்.
பெண்களே, அடுத்த சுற்றுக்கு தயார்தானே? ஒன்று, இரண்டு. நான்சி தொடங்குகிறாள் போல் இருக்கிறது.
சுவையான ரோல்ஸ்.
நான்சி மீண்டும் அதிர்ஷ்டசாலி. அண்ணா பற்றி என்ன?
என்ன? இவை உயிருடன் உள்ள கரப்பான் பூச்சிகள்.
ஓ பாவமன், அவள் அதை எப்படி சாப்பிடுவாள்? ஆம், சோ அதை பார்க்க பயமாக இருக்குது. இல்லை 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 இல்லை, அந்த அருவருப்பான கரப்பான்பூச்சிகளை நான் சாப்பிட வேண்டியதில்லை என்பதில் நன்றாக இருக்குது. ஒரு முழு தட்டு ம் ருசியான சுவையான ரோல்ஸ் எனக்காக காத்திருக்கின்றன. ஆனால் அவற்றை இன்னும் சிறப்பாக எப்படி செய்வது எனக்கு தெரியும். ஒரு சாக்லேட் ஷவர். ஓ ஆம், இந்த சுவையானதை முயற்சிப்போம். அஃப், உம், சரி, இது நன்றா இருக்கும். ஆம், இது நிச்சயமாக கரப்பான் பூச்சிகளை விட நல்லது. பாசேஜ்.
நான் முடிச்சிட்டேன். இது உன் முறை தோழி. இல்லை இல்லை இல்லை, தயவு செய்து.
நான் நம்ப முடியவில்லை. நான் உண்மையிலேயே இதை சாப்பிட வேண்டுமா?
சரி, என்னை மன்னிக்கவும் கரப்பான் பூச்சிகள். நீங்கள் சாக்லேட் நீரூற்று நீரில் நீந்த வேண்டும். இல்ல இல்ல இல்ல, நான் அதை செய்ய போகிறேன் என்று நம்ப முடியவில்லை. ஏன்?
பாவம் பாவம் ஆன். அவ வந்து எப்படி இவ்ளோ பல புழுக்களை சாப்பிட முடியும்? இது வெறுக்கத்தக்கது. ஆனால் அவளுக்கு வேறு வழி இல்லை. வாருங்கள் ஆன், சாக்லேட்டை பற்றி யோசிக்கவும் புழுக்களை பற்றி யோசிக்காதீர்கள். அப்படித்தான். வாவ், ஆன் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்துல மிகவும் விரைவாகவும் எளிதாகவும் சாப்பிட்டு விட்டாள்.
புதிய சவாலில் பெண்களை என்ன காத்திருக்கிறது? என்ன? ஒரு துண்டு கச்சா மாமிசம். வாவ், சுவையான தோசைகள். இன்று நான்சிக்கு நல்ல நாள் போலிருக்கிறது.
எனில் ஒவ்வொரு முறையும் அவள் அற்புதமான உணவுகளை பெறுகிறாள். சரி, அந்த தோசை சாக்லேட் ஃபவுண்டனுக்காகவே உருவாக்கப்பட்டது.
இது நிஜமாகவே சுவையாக இருக்கிறது.
ஆம், இந்த வேகத்தில் இந்த பன்கேக் குவியலின் எதுவும் விரைவில் மிச்சம் இருக்காது. நான்சியின் நிலையை நீங்கள் விரும்புவீர்களா இல்லையா?
ம்ம், ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஓ, நான் நாக்கு ஊறுகிறேன். நான்சி, நீ அதை பகிர்ந்து கொடுக்க முடியுமா? தயவு செய்து, தயவு செய்து. நண்பரா? இல்ல.
ஆமாம் ஆன், நீ உன் இறைச்சியை சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஏன் என்ன? ஒவ்வொரு முறையும் எனக்கு மோசமான பொருட்கள் கிடைக்கின்றன. இந்த இறைச்சி துண்டு சாக்லேட் காரணமாக சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஆஃப், மாறாக எதிர்மறையாக உள்ளது. இது சுவையற்றதாக இருக்காது என்று நம்புகிறேன். நீ செய்ய வேண்டும். சரி, இதை முடித்து விடுவோம். ஆஃப், நான் சைவமாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன்.
ஆனா இந்த முறை தன்னுடைய அதிர்ஷ்டம் உதவும் என்று நம்புகிறாள். அது உண்மையாகும். இவை டோனட்கள். இந்த அழகை பாருங்கள். உன்னுடையது என்ன நான்சி? ஓ, இவை ஒட்டகச்சிவிங்கிகள்.
கெட்டது. ஆம், உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
என் சுவையான டோனட்ஸ் என்னை காத்திருக்கிறதே. நல்லது. நான் எதிலிருந்து தொடங்க வேண்டும்? இளஞ்சிவப்பு அல்லது நீலம்? முட்டாள் கேள்வி. நிச்சயமாக இரண்டும். ஆரம்பத்தில் அவற்றை சாக்லேட்டில் மூழ்கவிடு. என்ன ஒரு சிறந்த சேர்க்கை! இது நிஜமாகவே சுவையாக இருக்கிறது. நான்சி, நீ அண்ணாவின் டோனட்டுகளை பார்க்க கூடாது. உன் ஒட்டகச்சிவிங்கிகள் குச்சியில் உன்னை காத்திருக்கின்றன. இதற்கிடையில் அண்ணா இன்னொரு டோனட்டின் மீது சாக்லேட்டை ஊற்றுகிறாள். வாவ், இது ஒரு இனிப்பு தூவல். இதனால் டோனட் இன்னும் சிறப்பாக மாறும்.
அன்னைக்கு எப்படி இவ்வளவு சுவையான டோனட்ஸ் கிடைச்சது? ஆனால் எனக்கு இந்த குச்சி பொருள் கிடைச்சது. இது உயிரோடு இல்லை என்று நம்புகிறேன். சாக்லேட் சுவையை அதிகரிக்குமா என உறுதியாக தெரியவில்லை, ஆனால் முயற்சிக்கலாம். எங்கே தொடங்குவது? இது போல முயற்சிப்போம். உஃப், இந்த ஒட்டகச்சிவிங்கிகள் சாக்லேட்டுடன் மிகவும் மோசமாக இருக்கின்றன.
ஓ நான்சி, திரவம் பயங்கரமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சாசர், ஒரு இனிப்பு தூவல் இதன் சுவையை நிச்சயமாக மேம்படுத்தும். உம் உணவு. இதை முயற்சி செய்.
நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், இது மேம்பட்டது. ஏனெனில் இது மேம்பட்டது, சரியா? மேலும் எங்கள் வீரர்கள் புதிய சவாலுக்கு தயாராக உள்ளனர்.
எவ்வளவு அழகான ஐஸ்கிரீம் கோன். செலரி? ஆமாம், ஆனால் செலரி மற்றும் சாக்லேட் ஒன்றுக்கொன்று பொருந்தாதவை. ஆனால் ஐஸ்கிரீம் மற்றும் சாக்லேட் முற்றிலும் வேறுபட்ட விஷயம். ஆமாம், இப்போது அதிர்ஷ்டமனுடன் இருக்கிறது போல. இந்த சாக்லேட்டை பாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் இரட்டிப்பு சுவையாகிவிட்டது. அருமை. இப்போது உன் முறை நான்சி. வழியாக காய்கறிகள் மிகவும் ஆரோக்கியமானவை. சாக்லேட்டுடன் சேர்த்து இது சுவையாக இருக்கலாம். சரி, நாம் இதை முயற்சிப்போம்.
முதல் துண்டு. என்ன நினைக்கிற நான்சி?
ஏய், நல்லா தெரியல. உம், நல்லா தெரியல. நான் நினைக்கிறேன் நீங்க இன்னும் சாக்லேட் சேர்த்தா அது ரொம்ப சுவையா இருக்கும். சாக்லேட் கடல் மற்றும் வைட்டமின்கள் கடல்.
நன்றாக செய்தாய் நான்சி. இந்த முறை மற்ற பெண்களும் அதிர்ஷ்டசாலிகள் ஆகட்டும். என்ன ஒரு சுவையான குராசான்!
மற்றும் அலெக்ஸ், உண்மையிலேயே நான்சி தனது அதிர்ஷ்டத்தை முற்றிலும் இழந்துவிட்டார். ஆனால் அன் நன்றாக இருக்கிறார். இந்த அழகான குருசாண்ட் சாக்லேட் ஃபவுண்டனில் நீந்துகிறது. ஓ, இது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது! சாக்லேட் குலேஸ் குருசாண்ட்ல இருந்து மிகவும் ருசிகரமாக சொட்டுகிறது. இது எப்போதும் சிறந்த உணவு.
ருசியாக இருக்குது.
குருசாண்ட் மிக அருமை. மேலும் அது அருமையாக இருந்தது. அண்ட் அதை மிகவும் வேகமாக சாப்பிட்டார். இப்போது உன் முறை நான்சி. சாக்லேட் பூசப்பட்ட முட்டை. நிச்சயமாக சாக்லேட் பூசப்பட்ட குருசாண்ட் அல்ல, ஆனால் அது மிகவும் ஊட்டச்சத்து மிக்கது மற்றும் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. ஆனால் இது ரொம்ப சுவையாக தெரியவில்லை. ஆம், நான்சி கனவு கண்ட சாக்லேட் முட்டை மாதிரி இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட உணவுக்குப் பிறகு நீங்கள் உங்கள் தொண்டையை சாக்லேட்டால் ஈரமாக்கலாம். இப்படி நேரடியாக நீரூற்று போல. காற்று, நீங்கள் அதை செய்ய முடியுமா? மற்றும் ஒரு ஃப்ரீ சவால். வாவ், எவ்வளவு இனிப்புகள்! மேலும் நிறைய ப்ரோக்கோலி. உங்களுக்கு ப்ரோக்கோலி பிடிக்குமா? உங்க பதில்களை கருத்துக்களில் எழுதுங்கள். மீண்டும் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது போலிருக்கிறது. ஆஹா, அந்த ஜெல்லி கண்கள் அற்புதமாக இருக்கின்றன. ஆனால் ஜெல்லி மற்றும் மார்ஷ்மெல்லோக்களை விட சுவையாக என்ன இருக்கிறது தெரியுமா? ஆம், ஜெல்லி மற்றும் மார்ஷ்மெல்லோக்கள் சாக்லேட்டுடன். ஆஹா, நான் அப்படிப்பட்ட பார்பிக்யூவை தினமும் சாப்பிட தயாராக இருக்கிறேன். மன்னிக்கவும் நான்சி, ஆனால் இதை உங்களுடன் பகிர முடியாது.
ஆனா உன்கிட்ட ப்ரோக்கோலி இருக்குதா? சரியா?
வாங்க புரோக்கோலி. யாராவது இவற்றை இழந்துட்டாங்களா? நான் ஒரு சிறிய துண்டு மற்றும் சாக்லேட்டை சாப்பிட முயற்சிக்கிறேன். சரி, முயற்சிப்போம். பிளே. சாக்லேட் பூசப்பட்ட புரோக்கோலி சாதாரண புரோக்கோலியை விட மோசமாக இருக்கிறது. அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் நான் முடிக்கும் வரை அண்ணா என்னை விடமாட்டாள் போல் இருக்கிறது. ஹூம், சரி, நான் அதை சாப்பிடணும்.
வாவ், இங்கே மிகவும் அதிகமாக இருக்கிறது மற்றும் இது மிகவும் கடினமாக இருக்கிறது. பிளே.
நான்சி இன்று பல காய்கறிகளை சாப்பிட்டார். உங்கள் உடல் நலம் உங்களுக்கு நன்றி கூறும். நாமும் அப்படித்தான் செய்வோம். அருமையான.
அப்படி ட்ரோபியன் பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை எடுத்துக்குவோம். ஹீரோஸ் பாக்கோண்டாவது பொம்புனாங்க. ஒரு ஸ்கூப் சேர்த்தால் அது போதுமானதுன்னு நினைக்கிறேன். மேலும் சில ஓரியோ குக்கீகள். இவர் கொண்டோ போலவே ஸ்வீ ஓரியோக்கள்.
Hmm.
சில கிராமேல் சிரப் மூடிய மூடுறேன். அதனால் கொஞ்சம் இருக்கலாம்.
கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். ஒரு வாஃபிள் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
நான் இதற்கு மார்ஷ்மெல்லோஸ் தூவப் போகிறேன். இத பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இத போடி விடுவோம். இப்போது இரண்டாவது கோனை செய்யலாம். சரி, என்ன, இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன், அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும்.
சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம். I saw this a chocolate ice cream or the love pound the lunch and funding the ஈரால் என பேர குழந்தைகளுக்காக எதுவும் வழிக்கோ எப்படும் அது காரமான சிப்ஸ்கோ சாப்பிடுறாங்க. பின் அவர்கள் சோயோதின் சிவப்பு மிளகாயை விரும்புறாங்க. நான் எல்லாவற்றையும் அங்கே வைப்பேன். மற்ற மூடி கொஞ்சம் காத்திருக்கலாம். ஓ, எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. வாசனை ஓ ருசிகரமாக இருக்கிறது. I could have Puna suppose her guys Sayers ice cream. Yard students words that could fit four close to a wood. Oh, Allah, it's so இருக்கு சொல்ல கிரீடர்ஸ்.
பனிக்கூழ் நல்லா இருக்குது. ஆனா யார் முதலில்? கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன். நான் முதலாவதாக இருக்கிறேன். சுவையானதை நான் எடுப்பேன்.
அது அருமையாக இருக்கிறது. முயற்சிப்போம்.
எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. டெட், உன்முறை.
வாங்க. ஐயோ, புழுக்கள்! என்ன ஒரு பயங்கரம்! அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
பாட்டி ஏன் அப்படி செய்தார்?
ஓ, இது கடினமாக இருக்கிறது.
சரி, நான் முடித்து விட்டேன்.
ஓ, அடடே, ஆம், நன்றி. எனவே ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை எனக்கு வந்தது. ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம் மற்றும் ஒரு துண்டு வானவில் கேக். என் பேத்தியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாம். அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன். இது ரொம்ப சுவையா வந்தது. இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில ஊற்றுவோம். கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள். எவ்வளவு சுவையா இருக்குது! யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன். எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன். மற்றும் வெங்காயம். அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன, ஆனால் சரி சரி சரி, அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை. மேலும் சரி, கொஞ்சம் நறுக்கிய மாமிசம். ஆமாம், அது அருவருப்பாக இருக்கும். உம், அது கட்லட்க்கு சிறந்ததாக இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல. உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன். ஓ, என்ன அழகான கோன்! ஊ.
ஓ, நான் முதலில் இருக்கட்டும்.
அந்த கோணை நான் எடுப்பேன். இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன். ஹூம், இது ருசியானது, ருசியானது. அன்னி, நீ நினைக்க கூட முடியாது. போ.
அது அழகாக இருக்கிறது, ஆனால் அது மோசமாக மணக்கிறது. ஓ டேட், நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன், ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன். நான் துணிச்சலானவள். அஃப், என்ன ஒரு பயங்கரம்! நான் சாப்பிட முடிக்க வேண்டும்.
அதை பார்க்க முடியாது.
அது சரி, ஆனால் எப்படியோ அது. ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
சராசரி. ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும்? நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன். அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள். பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன்.
அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கிடத்தில் நுடெல்லாவும் இருக்கிறது. நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம்.
நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல. இப்ப மூடிய மூடி அதை இயக்குவோம்.
முடிந்தது.
இதை இயந்திரத்தில் வைக்கலாம். ஆஹா, இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன். மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம். நமக்கு ஒன்று தேவை. ஆஃப். ஓ, இது என்ன? ஓ, நான் அதை கீழே போட்டு விட்டேன். நான் முழுமையா குருட்டு. மலப்பா, நான் எங்கே இருந்தேன்? ஒரு ஸ்கூப் மாம்பழ சோர்பெட். சரி, நான் உம்ப அதுல மூத கச்சா முட்டைகளை வைக்கிறேன். அது குரலுக்கு நல்லது. சோ எனக்கு அது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
Today.
மற்றும் ஒரு சுவையான பர்கர். ஓ, நீர் ஆல்சம் சட்டீர் பர்கர். தயார். இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனையும் சத்தான ஐஸ்கிரீமையும் வையுங்கள்.
மீன் மேலே வைக்கிறேன். ஐயோ,
அருவருப்பு. ஆமாம், நாற்றம் கொடுமையா இருக்குது.
நீ என் சகோதரி, அதனால் நீ முதலில் தொடங்கு. ஆணி இல்லை. சரி.
ஆமா, சரி. அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன். வா, அது நல்லா இருக்கு.
அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம். நான் உன் சகோதரி.
மிகவும் நிச்சயமாக, என் அன்பான சகோதரி.
ஆம், ஓ ஆம்.
அது உங்களுக்காக. ஹா, இது ஒரு கிண்டல்.
நான் அதை எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி தேவையில்லை.
அப்போ நான் என் ஐஸ்கிரீமை சாப்பிடுறேன். ஓ இல்ல, ஓ my God,
அது மீனா? எனக்கு இது வேண்டாம். ஆஹா அண்ணா, உனக்கு இரண்டாவது ஐஸ்கிரீம் வேண்டுமா?
இல்ல, இல்லையா? சரி, பரவாயில்லை. நான் அதை எனக்கே சாப்பிடுகிறேன், அல்லது குறைந்தது முயற்சிக்கிறேன். எல்லா மீன்களும் நம்மை மிகவும் மோசமாக இருந்தன. ஆனால் இது ஒரு சவால்.
அண்ணி, உனக்காக எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
நான் சமையல் கலை மாஸ்டர் பீஸ் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்து அதை பிளெண்டரில் வைக்கிறோம். இப்போது எனது பிடித்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ம்ம் மற்றும் சில சிப்ஸ். டெடிக்கு இந்த நாசோஸ் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
அதுதான். தேனை பற்றி மறந்தே போனேன்.
தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட ஐஸ்கிரீமை சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம். அதை அணைத்து விடுங்கள். அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள். எவ்வளவு அழகான கோன்! நீங்க இத சிப்ஸோட பண்ணிருக்கீங்க அன் கூட சொல்ல முடியாது. அடுத்ததா போகலாம். இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும். ஒரு ஸ்கூப் போதுமானது. ஓ, எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன. ப்ரோக்கோலி. ஓ ஆமாம், சபமிக்க ப்ராக்கோலி நான் ஐஸ்கிரீமில் சேர்க்கிறேன்.
மற்றும் கொஞ்சம் கேச்சப், தக்காளி கேச்சப்.
அத்தோட எல்லாமே சுவையாக இருக்கும். மூடிய மூடி காத்திருக்கிறோம். இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது. கோன் தயாராக உள்ளது.
மேலே ஏதாவது தூவுவோம்.
ஆமாம், ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது? குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். ஓ, அதுதான்.
என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன்.
சரி, என்னை தொடர்ந்து மட்டும்.
இது எனக்கு நன்றாக தெரிகிறது. எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது.
ஓ ஆம். எனக்கு சிவப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பிரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்கிறது. அருமையான கூட்டணி.
வாங்க பந்தயம் போடலாம். இரண்டு, மூன்று.
நீங்க லயபடி ஐஸ்கிரீமை இவ்வளவு வேகமா சாப்பிடுறது ஃபுல் ஆபத்தோட உறுதியாக உள்ளீர்களா? நீங்க முறை உடம்பு சரியில்லாமல் போகலாம். பாட்டி சென்றதை நீங்க உண்மையிலேயே விரும்புறீங்களா?
ஓ, அப்பாவுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. ஆனால் அன்னி தனது ஐஸ்கிரீமை விரும்புகிறாள்.
ஓ my God,
அவ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா.
வா ஜெட், நீ இதை செய்ய முடியும்.
நான் எதையும் செய்ய முடியும்.
வாங்க வா அண்ணா.
ஓ ஆம்.